ஆடி மாத குரு பௌர்ணமியை முன்னிட்டு புழல் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சீரடி சத்திரகுரு சாய்பாபா ஆலயத்தில் வீதி நிகழ்ச்சியை காங்கிரஸ் கட்சி மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு அவர்கள் துவக்கி வைத்தார். Chennai Puzhal பகுதியில் உள்ள ஸ்ரீ சீரடி சத்திரகுரு சாய்பாபா திருக்கோவிலில் ஆடி மாத குரு பௌர்ணமி ஆலய ஆண்டு விழா வருடம் தோறும் கொண்டாடி வருகின்றனர். இதில் இந்த ஆண்டு குரு பௌர்ணமியை முன்னிட்டு 6வது ஆண்டாக சாய்பாபா வீதி உலாவானது ஆலயத்திலிருந்து புறப்பட்டு Chennai Puzhal அறிஞர் அண்ணா நகர் பகுதி சுற்றி உள்ள 2 கிலோமீட்டர் வரை சென்று ஆலயம் வந்தடைந்தது. சிறப்பு அழைப்பாளராக புழல் 31வது வார்டு காங்கிரஸ் கட்சி மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு அவர்கள் கலந்து கொண்டு வீதி உலாவை துவக்கி வைத்தார். மேலும் நிகழ்வில் காங்கிரஸ் கட்சி திருவள்ளூர் தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் பாபு கலந்து கொண்டு வீதி உலாவை சிறப்பித்தனர். மேலும் தேர் வீதி உலா சென்ற போது வழி நெடுகிலும் பக்த கோடிகள் சாய்பாபாவை வழிபட்டனர். மேலும் இதனைத் தொடர்ந்து சாய்பாபாவிற்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. பக்த கோடிகள் சாய்பாபாவிற்கு 108 தேங்காய்கள் உடைத்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியை சிறப்பிக்கும் வகையில் குழந்தைகள் நாட்டியம், சிலம்பாட்டம், பாடல்கள் என சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் சாய்பாபா பக்தர்கள் பலர் கலந்து கொண்டு சாய்பாபாவின் அருள் ஆசிகளை பெற்றுச் சென்றனர்.